ஆதரவு பெற்ற வேட்பாளர் எஸ் ஆர் எம் பாரிவேந்தர் அவர்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வின் டிவி தேவநாதன் யாதவ் அவர்கள் ஆதரவு பாடும் பாடும் பட்டாசு போடுறாங்க. நண்பன் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி வினோத் பி செல்வம் அவர்கள் உங்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள். இதோ வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். ஐசிஎப் கார்மிக் சங்கத்தின் ஆதரவு பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் வினோத் பி செல்வம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள். இதோ வந்து கொண்டிருக்கிறார் அன்பு தம்பி வினோத் பி செல்வம் அவர்கள். இது உங்கள் வீட்டு பிள்ளை வினோத் பி செல்வம் அவர்கள் தாமரை சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார். ஐசிஎப் கார்மிக் சங்கத்தின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
செல்வம் அவர்களுக்கு தாருங்கள், தாருங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய நாள் ஏப்ரல் பத்தொன்பது. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, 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 தாமரை. ஐசிஎப் கார்மிக் சங்கத்தின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், மத்திய சென்னையின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை ஐசிஎப் கார்மிக் சங்கத்தின் மூலமாக வேல்முருகன் மற்றும் அவருடைய நிர்வாகிகள் மரியாதை செய்கின்றனர், மரியாதை செய்கின்றனர். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய நாள் ஏப்ரல் பத்தொன்பது. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். தாமரை, தாமரை, தாமரை. உங்களுடைய பொன்னான வாக்குகளை அன்பு தம்பி இதோ வந்து கொண்டிருக்கிறார் வினோத் பி செல்வம் அவர்களுக்கு தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை தாருங்கள், தாருங்கள். உங்கள் வீட்டு பிள்ளை, ஏழைகளின் காவலன், தோழர் தொழிலாளர்களின் காவலன் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நம்ம வீட்டு பிள்ளை அன்பு தம்பி வினோத் பி செல்வம் பாருங்க, இதோ தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள். இதோ வந்து கொண்டிருக்கிறார் வெற்றி வேட்பாளர், இளமையான வேட்பாளர். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தயாநிதி மாறன் போன்ற mp உங்களுக்கு வேண்டுமா? மத்திய சென்னையின் சார்பாக மத்திய அமைச்சராக இவர் பொறுப்பேற்றால் மத்திய சென்னைக்கு நிறைய நலத்திட்டங்களை வாங்கி கொடுக்க முடியும். நம்முடைய களப்போராளி வினோத் பி செல்வம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள். தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை. Vote for lotus please, vote for lotus. Election date nineteen April. எண்பது கோடி மக்களுக்கு ரேஷன் மூலம் இலவச அரிசி வழங்கிக் கொண்டிருக்கும். கமல் மே டால் தோ ஜி, கமல் மே டால் தோ. Vote for lotus please, vote for lotus. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், இளம் சிங்கம் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், டாக்டர் ஐயா ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், டாக்டர் அன்புமணி ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், மத்திய சென்னையின் வெற்றி தாமரை, தாமரை, ஏழைகளின் சின்னம் தாமரை, விவசாயிகளின் சின்னம் தாமரை, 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 தாமரை.
நாற்பது கோடி மக்களுக்கு ஜீரோ வங்கி கணக்கு துவக்கிய தலைவனாம், உலக தலைவனாம், ஒப்பற்ற தலைவனாம், உன்னத தலைவனாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர். ஊழல் பட்டியலில் மாட்டிக்கொண்டுள்ள அமைச்சர்களை ஒவ்வொருவராக சிறைக்கு அனுப்பி கொண்டிருக்கும் இளம் சிங்கம், எதிரிகளின் சிம்ம சொப்பனம் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், ஐசிஎப் கார்மிக் சங்கத்தின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், மத்திய சென்னையின் வெற்றி வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள்.
கொண்டிருக்கிறார்.
தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, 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 தாமரை.
ஆசி பெற்ற வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
அம்மா, ஏப்ரல் பத்தொன்பது மறந்து விடாதீங்க, மறந்து இருந்து விடாதீங்க. தேர்தலில் ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க. நல்லது நடக்கணும்னா தாமரைக்கு ஓட்டு போடுங்க.
ஒரு முறை உங்கள் வாய்ப்பை அள்ளி தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வேட்பாளர், இளம் வேட்பாளர், வெற்றி வேட்பாளர்.
இதோ உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு சகோதரர் இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார்.
மறந்து விடாதீர்கள். தாமரை, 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 தாமரை.
ஜி முன்னாடி போங்க ஜி, ஜி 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 முன்னாடி போங்க ஜி.
பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, சகோதர சகோதரிகளே, பத்தொன்பதாம் தேதி மறக்காமல் உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் அளித்து உங்கள் வேட்பாளர், இளம் வேட்பாளர் வினோஜ் அவர்களை மக்களவைக்கு அனுப்பி வைக்குமாறு உங்கள் பாதத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் அனைவரும்
மறந்து விடாதீர்கள். தாமரை, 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 தாமரை.
தாமரை சின்னத்தில் ஓட்டு செலுத்து தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பீர்கள். தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, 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 தாமரை.
தாமரை, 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 தாமரை. தாமரைக்கு உங்கள் பொன்னான
அண்ணா முன்னாடி மூவ் பண்ணுங்கண்ணா, முன்னாடி மூவ் பண்ணுங்கண்ணா, அண்ணா அண்ணா முன்னாடி மூவ் பண்ணுங்கண்ணா. வாக்காளர் பெருமக்களே, அல்ல உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றும் தினம். தயவு செய்து ஓட்டு போட வாருங்கள் மக்களே, ஓட்டு போட வாருங்கள். ஏப்ரல் நைன்டீன் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. ஐசிஎப் கார்மிக் சங்கத்தின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வினோத் பி செல்வம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள்.
கொரோனா காலகட்டத்தில் தடுப்பூசியை கண்டுபிடித்து நூத்தி நாற்பது கோடி மக்களின் உயிரை காப்பாற்றிய தலைவனாம், உலக தலைவனாம், ஒப்பற்ற தலைவனாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி பெற்ற வேட்பாளர். ஊழல் பட்டியல் மாட்டிக்கொண்டுள்ள திமுக அமைச்சர்களை ஒவ்வொருவராக சிறைக்கு அனுப்பி கொண்டிருக்கும் இளம் சிங்கம் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், டாக்டர் ஐயா ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், டாக்டர் அன்புமணி ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், ஜி கே வாசன் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், ஓபிஎஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், டிடிவி தினகரன் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், மத்திய சென்னையின் வெற்றி வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள். இதோ வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை இதோ வந்து கொண்டிருக்கிறார். Vote for lotus G, vote for lotus. Kamal May டால்டோ. ஐசிஎப் karmic சங்கத்தின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், மத்திய சென்னையின் வெற்றி வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு சகோதரர் வினோத் பி செல்வம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், இளம் சிங்கம் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், டாக்டர் ஐயா ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், டாக்டர் அன்புமணி ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், ஐசிஎப் கார்மிக் சங்கத்தின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வினோத் பி செல்வம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தாமரைக்கு அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, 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 தாமரை. Vote for lotus please, vote for lotus. Election date April nineteen, vote for lotus. தம்பி கொஞ்சம் முன்னாடி போங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், இளம் சிங்கம் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், டாக்டர் ஐயா ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், டாக்டர் அன்புமணி ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் வினோத் பி செல்வம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள். வினோத் பி செல்வம் உங்கள் வீட்டு பிள்ளை இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. Ji vote for lotus, Ji vote for lotus. Kamal May டால் தோ பையா, கமல் மே டால் தோ பையா.
தாமரைக்கு ஓட்டு போடுங்கம்மா. ஏப்ரல் பத்தொன்பது தாமரைக்கு ஓட்டு போடுங்க பிளீஸ். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் இளம் சிங்கம் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் டாக்டர் ஐயா ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் டாக்டர் அன்புமணி ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் ஜி கே வாசன் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் வினோத் பி செல்வம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். Vote for Lotus G, vote for Lotus. Election date April nineteen.
தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
நான் கொஞ்சம் முன்னாடி வேகமா போனேன்.
தாமரை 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 தாமரை.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் இளம் சிங்கம் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். Vinoj P Selvam B A B L அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். Please vote for Lotus, vote for Lotus please. Election date April nineteen. Vote for Lotus please.
தாமரை தாமரை.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் இளம் சிங்கம் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் டாக்டர் ஐயா ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் அன்புமணி ராம்தாஸ் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் ops அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் ஜி கே வாசன் அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் மத்திய சென்னையின் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் வினோத் பி செல்வம் உங்கள் வீட்டு பிள்ளை இதோ வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, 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 தாமரை. இதோ ஏழைகளின் தோழன், தொழிலாளிகளின் நண்பன், உங்கள் வீட்டு பிள்ளை வினோத் பி செல்வம் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் இளம் சிங்கம் அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய தேர்தல் நாள் ஏப்ரல் பத்தொன்பது. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, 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 தாமரை. ஐசிஎஃப் கார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள்.